வணக்கம், suki sivam பேசுகிறேன். நான் எங்கிருந்து பேசுகிறேன் என்பது ஒரு மகிழ்ச்சியான அனுபவம். இலங்கைக்கு வந்திருக்கிறேன். இலங்கையிலே யாழ்ப்பாணத்திலே எனக்கு ஒரு பேச்சு, மாணவர்களுக்கு பிறகு பெரியவர்களுக்கு. அதை முடித்துவிட்டு கொஞ்சம் மகிழ்ச்சியாக நண்பர்களுடன் இலங்கையில் சில பகுதிகளை பார்ப்பதற்கு புறப்பட்டேன். கண்டி வந்து ஜலதா மாளிகை. அந்த ஜலதா மாளிகையில் புத்தர் பெருமானுக்கு ஒரு மிகப்பெரிய கோயில் இருக்கிறது. அந்த கோயிலில் பார்க்கிற போது மக்கள் அனைவரும் தட்டுக்களில் பூக்களை ஏந்தி கொண்டு வண்ண வண்ண மலர்களை ஏந்தி கொண்டு வருகிறார்கள். உண்மையில் வண்ண மலர்களை விட எண்ண மலராக விளங்குகின்ற இதயத்தை புத்தருக்கு அர்ப்பணிக்க வேண்டும் என்ற எண்ணம் என் மனத்தில் தோன்றியது. நம்முடைய மனம் ஒரு மலரை போல மென்மையடையவும் நறுமணம் வீசவும் ஒளி வீசவும். நான் ஏதோ ஆச்சரியமாக சொல்லுகிறேன் என்று நினைக்காதீர்கள். பூவுக்கு ஒளி உண்டு என்று முதல் முதலாக அறிவித்த பெருமை மகாகவி பாரதிக்கு உண்டு. பூவுக்கு ஒளி இருக்கிறது என்று அவர் தன்னுடைய பாடலிலே ஒரு இடத்திலே குறிப்பிடுகிறார். அதுபோல் ஒவ்வொரு மனிதனும் அவனது முகத்தை தாமரையாக்கி அல்லிப்பூவை போல குளிர்ச்சி உள்ளவராக ஆக்கி நறுமணம் வீசுகின்ற பல நூறு மலர்களை புத்தம் என்கின்ற தூய்மைக்கு அர்ப்பணிக்க வேண்டும் என்ற எண்ணம் அந்த ஜலதா மாளிகையில் சுற்றி வருகிற போது எனக்கு தோன்றியது.
இன்றைக்கு மனிதன் தன்னுடைய மனதை அழுக்காக வைத்துக் கொண்டு கோயில் கோயில் கோயிலாக சுற்றுகிறார்கள். ஆனால் அவர்களது மனமல்லவா மனம் வீசுகிற மலராக மாற வேண்டும். நறுமணம் வீசுகிற நல்ல மலராக இதயம் மலருவது எப்போது என்ற எண்ணத்தோடு கம்பீரமாக தொலைவிலே தெரிகிற ஒரு புத்தருடைய சிலையை நான் ஆனந்தமாக அனுபவித்தேன். அங்கிருந்து புறப்பட்டு எங்களுடைய வாகனம் ரம்போடான் என்கிற இடத்திற்கு வந்தபோது இன்னொரு அழகான அனுபவம். அனுமனுடைய ஒரு கோயில் அது. சுவாமி சின்மயானந்தா அவர்கள் ஒரு அழகான அனுமனுடைய கோயிலை அங்கு அமைத்திருக்கிறார். சின்மயா மிஷன் ஆசிரமம் அங்கே இருக்கிறது. மிக கம்பீரமான ஒரு அனுமன் தொண்டு, துறவு, தூய்மை, பிரம்மச்சரியம் இது போன்ற லட்சணங்கள் இவை மனிதனுக்கு வெளிப்பட வேண்டும் என்று விளக்கக்கூடிய கல்லில் எழுதிய ஒரு கவிதையாக கைகூப்பி நிற்கிற அந்த அனுமனுடைய சிலையை கண்கூப்பி வணங்கி ஆனந்தமாக அந்த இடத்தை விட்டு அகன்றோம்.
யாழ்ப்பாணத்திற்கு தனிச்சிறப்பு நல்லூர் முருகன் திருக்கோயில். அதிலும் ஒரு கணீர் குரலில் கட்டியம் உரைப்பவர் அழகாக கட்டியம் உரைத்த பிறகு அந்த கோயிலை பார்க்க வேண்டும் என்ற ஆர்வம் உலகெங்கும் உள்ள தமிழர்களுக்கு உருவாகிவிட்டது. என் உடன் வந்தவர்களும் அந்த கோயிலை தரிசிக்க வேண்டும் என்று விரும்ப நாங்கள் அந்த கோயிலையும் தரிசித்தோம். ஆனந்தமான அந்த இடத்தில் ஆன்மீகமான அனுபவத்தோடு அங்கிருந்து விடைபெற்றோம்.
ஸ்ரீ ஸ்ரீ ஸ்ரீமான் மகாராஜாதிராஜ ராஜகம்பீர ராஜமார்த்தாண்ட ராஜகுலோத்துங்க ராஜகுலதிலக ஈரேழு 14 லோகத்தின் அதிபதி நாடாளும் நாயகன் அழகன் குழகன் ஆனந்த சித்தன் நல்லூர்பதி காவலன் நல்லூர் அடியார் காதலன் அரண் அண்டஜராஜர.
நாங்கள் தங்குவதற்கு ரம்போடா ஃபால்ஸ் என்கின்ற ஒரு தங்கும் இடத்தை என்னுடைய இனிய நண்பர் முருகானந்தவேல் அவர்கள் ஏற்படுத்தி இருந்தார்கள். யாழ்ப்பாணத்திலேயே அவருடைய அழைப்பின் பெயரில்தான் நான் வந்திருந்தேன். அவர் ஒரு வளமைமிக்க ஒரு வள்ளல். எந்த காலத்திலும் நான் வேடிக்கையாக சொல்வேன், அநியாயத்துக்கு நல்லவராக இருக்கிறாரே என்று. அந்த அளவுக்கு இளகிய மனம் படைத்த, இன்முகம் படைத்த, நல்ல சொற்கள் நிறைந்த, அன்பும் பாசமும் சிந்தனையும் அகமலர்ச்சியும் உடைய நல்ல மனிதர் என் நண்பர் முருகானந்தவேல். எனக்கு அமைதியும் ஓய்வும் அவசியம் தேவை என்ற உறுதியான முடிவோடு அவசரமாக நான் இந்தியா திரும்ப முடியாதபடி எனக்கு தங்குவதற்கு ஓர் இடத்தை தேர்ந்தெடுத்து கொடுத்திருக்கிறார். அந்த ரம்போடா ஃபால்ஸ், அடாடாடாடாடா, அங்க அருவி எல்லா பக்கத்திலிருந்து பார்க்கிற போதும் வெவ்வேறு அருவிகள், வருகிற வழியெல்லாம் அருவிகள். அந்த அருவிகள் தண்ணீர் தொங்கலாக மலையை தழுவிக்கொண்டு கீழே விழுகிற அருமையான ஒலி, குளிர்ச்சி, ஒரு நறுமணம், காட்டின் மௌனம், பூக்களின் மெல்லிய வாசனை, இவற்றையெல்லாம் அனுபவித்தபடி அந்த பகுதிக்கு நாங்கள் வந்து சேர்ந்தோம். எனக்கு அருவியை பார்க்கிற போது அருவியாக எண்ணங்கள் மனதிலிருந்து முளைத்தன. பெரிய மலை, அதில் தண்ணீர் வேகமாக உருண்டு ஓடி வருகிற அழகுதான் அருவி. இது எழுந்து நிற்கிற ஆறு என்று சுரதா அவர்கள் கவிதையிலே பாடியிருக்கிறார். அந்த அருவி மலையிலிருந்து விழுகிறது. தண்ணீர் விழுகிற இடத்தில் செடிகளே இல்லை. ஆனால் தண்ணீருக்கு பக்கத்தில் கொஞ்சம் தள்ளி பச்சை பசேல் என்று செடிகள். இதை எதற்கு நான் குறிப்பிடுகிறேன் என்று கேட்டால், இதில் ஒரு அழகு இருக்கிறது, சிந்திக்க வேண்டிய பகுதி இருக்கிறது. தண்ணீர் இல்லாமல் தாவரம் தழைக்குமா? கொஞ்சம் யோசித்து பாருங்க. தாவரம் தழைப்பதற்கான தலையான காரணமே தண்ணீர் தான். ஆனால் தண்ணீர் வடிகிற மலையின் அந்த மடிப்பு பகுதிகளில் ஏன் தாவரம் முளைப்பதில்லை? எப்போதோ தண்ணீர் படுகிற மலையின் எல்லா பகுதியிலும் தாவரம் முளைத்திருக்கிறது. எப்போதும் தண்ணீர் விழுந்து கொண்டிருக்கிற பாறையின் அந்த இடத்தில் தாவரம் முளைக்கவில்லை. இது நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எதிலும் தீவிரவாதம் தவறு. நல்ல விஷயமோ மதமோ மொழியோ இனமோ தேசப்பற்றோ எல்லாவற்றிலும் சொல்லுகிறேன், உறுதியாக சொல்லுகிறேன், எதிலும் ஒரு தீவிரவாதம் நன்மை தர முடியாது. தண்ணீரால் தான் தாவரம் தழைக்கிறது என்றாலும் தண்ணீர் வேகமாக விழுகிற இடத்தில் தாவரத்தால் தலை காட்ட முடியவில்லை. இன்றைக்கு உலகத்தில் இந்த அநீதிதான் இயற்கையாக நடந்து கொண்டிருக்கிறது. மதப்பற்று, மொழிப்பற்று, இனப்பற்று, நாட்டுப்பற்று என்ற புனிதமான சொற்களெல்லாம் கற்பழிக்கப்பட்டு விட்டன.
உண்மையில் அவற்றினுடைய நல்ல தன்மை முற்றிலுமாக அழிக்கப்பட்டு விட்டது என்று என் மனம் வருந்துகிறது. தண்ணீரால் தான் தாவரம் தழைகிறது என்றாலும் தாறுமாறாக தண்ணீர் ஓடி வருகிற இடத்திலே தாவரத்தால் தலை காட்டக்கூட முடியாது. அதே போல்தான் நீங்கள் சொல்லுகிற பல்வேறு உயர்ந்த விஷயங்கள், மிக உயர்ந்த விஷயங்கள் என்று நீங்கள் நம்பிக்கொண்டிருக்கிற பல விஷயங்கள், அவை தீவிரத்தன்மை அடைந்து தீவிரமாக பொழிகிற போது அங்கு எவை வளர வேண்டுமோ அவை வளரவில்லை. யோசியுங்கள், யோசியுங்கள், யோசியுங்கள்.
இலங்கையில் பின்னவலை அப்படிங்கிற இடத்துல யானைகளுடைய சரணாலயம், அதில் இருக்கிறோம். யானைகளை பாதுகாக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். மலையில் இருந்த அதனுடைய வாழ்விடங்களை எல்லாம் மனிதர்கள் போய் ஆக்கிரமிச்சிட்டாங்க. அப்போ அது என்ன பண்ணும்? அந்த இடத்த விட்டு வெளியில் வரும். வரும்போது விபத்து உள்ளாகும், நோய்வாய்ப்படும், அடிபடும், அதற்கு சில சிக்கல்கள் ஏற்படும். இதை இலங்கையில் என்ன பண்ணியிருக்காங்க, அந்த மாதிரி தொல்லைக்கு உட்பட்ட யானைகள் அவைகளையெல்லாம் ஒரு இடத்துல சேர்த்து வைத்து யானைகளுக்கான ஒரு சரணாலயம் அமைச்சிருக்காங்க. அவைகளுக்கு உணவு கொடுத்து, இதில் ஒரு பெரிய அழகு, இங்கேருந்து பக்கத்தில் ஒரு ஆறு இருக்குது. அந்த ஆறுக்கு ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் பரேடு, இந்த யானைகள்லாம் ஒரு ஊர்வலமாக ஒழுங்காக அணிவகுத்து போய் அங்கே போய் குளிக்குது. அது ஒரு கண்கொள்ளா காட்சி. உண்மையில் நான் பலமுறை சொல்லியிருக்கேன், யானைகளை கட்டக்கூடாது, அது ரொம்ப நேரம் ஒரே இடத்துல நிற்கக்கூடாது, அது சுதந்திரமாக இருக்கணும் அப்படின்னு. அதற்கான எல்லா ஏற்பாடுகளையும் இங்கே இந்த இலங்கையில் செய்திருக்கிறார்கள். அந்த சரணாலயம் ரொம்ப ரொம்ப இயற்கை அழகோட சிறப்பாக இருக்குது. இங்கேயும் இருக்குது. நீங்கள் பணம் கொடுத்து பழங்கள் வாங்கி அந்த யானை கொடுக்கலாம். குட்டி யானையிலேருந்து பெரிய யானை வரையில் எல்லா வயசுலேயும் எல்லா சைஸ்லேயும் இருக்குது யானைகள். அதில் விபத்துக்கு உள்ளான சில யானைகளுடைய படங்களை பார்க்கறது ரொம்ப மன வருத்தத்தை தரும்.
மனிதர்கள் இன்னும் கொஞ்சம் கவனமாக இருக்கலாம். மலைப்பாதை வழியாக போகும்போதெல்லாம் ஒரு விலங்கு குறுக்க வருது அப்படின்னா நம்ம இன்னும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மனிதர்கள் எவ்வளவு முக்கியமோ அவ்வளவு முக்கியம் விலங்குகள். இன்னும் சொல்லப்போனால் மனிதர்களோட விலங்குகள் தான் இந்த பூமிக்கு ரொம்ப முக்கியம். மனிதர்கள் எல்லா விலங்குகளையும் அழிக்க வந்த விலங்குன்னு வேணால் சொல்லலாம். இந்த யானை போன்ற விலங்குகள் பூமிக்கு நன்மை செய்கிற விலங்குகள். அந்த சரணாலயத்தில் நிறைய யானை ஒன்று தன் தலையிலே மண்ணள்ளி போட்டுக்குது. ஒரு பழமொழி சொல்லுவான், யானை தன் தலையிலே மண்ணள்ளி போட்டுருச்சு அப்படிமா. அது எதுக்குன்னு கேட்டால் அது உடம்புல கொசு கடிக்கும். அப்போ அந்த மண்ணை மேலே போட்டாச்சுன்னு சொன்னால் கொசு கடிக்காது, அது தன்னை காப்பாற்றிக்கும். குளிச்சுட்டு போட்டுக்கும், மண்ணள்ளி போட்டுக்கும் குளிச்சதுக்கப்புறம் கூட. அது ஒரு நல்ல அனுபவம். இந்த முறை இலங்கையை பார்க்கிற போது என் மனசுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு நிகழ்வு இது.